ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் lokesh kanagaraj shruti haasan பற்றின ஒரு ஹாட்டான வீடியோ வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு சில படங்கள் மட்டுமே இயக்குன நிலையில் இன்றைக்கி முன்னணி இயக்குநர்கள் மத்தியில் முக்கிய இயக்குனராக பார்க்கப்படுவது தான் lokesh kanagaraj. இவரோட இயக்கத்தில் வெளியான விக்ரம் படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துறது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து எல்சியூ அப்படிங்கிற லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸுங்கிற ஒரு புது ட்ரெண்டையும் உருவாக்கி இன்னைக்கு அவர் இயக்குற படங்கள் எல்லாம் அந்த கான்செப்டுக்குள்ளே வருமா அப்படின்னு ரசிகர்களை இயங்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிக பிரபலமான இயக்குனர் ஆகிட்டார். அவரோட இயக்கத்தில் உருவான கைதி, விக்ரம், லியோ படத்தை தொடர்ந்து அடுத்ததாக அவரோட இயக்கத்தில் உருவாக போகிற சூப்பர் ஸ்டாரோட thalaivar one seventy one, சூர்யாவோட ரோலக்ஸ்னு அவரோட இயக்கத்தில் உருவாகிற எல்லா படங்களுக்கும் தனி மவுசு உருவாயிட்டு இருக்கு. இந்நிலையில் சமீபத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் தயாரிப்பில் shruti haasan inimel அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தை உருவாக்கிட்டு வரதா தகவல் வெளியாயிடுச்சு. shruti haasan இசையமைச்சு அவரே பாடியுள்ள இந்த ஆல்பத்தோட பாடலை கமல்ஹாசன் தான் எழுதியிருக்காரு. இந்த ஆல்பத்துக்கான படப்பிடிப்பு முடிவடைஞ்சு அதுக்கான முக்கிய தொழில்நுட்ப பணிகளும் நடந்துட்டு வரதா கூறப்பட்டுச்சு. இந்த ஆல்பத்தில் இயக்குனர் lokesh kanagarajும் shruti haasanும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்நிலையில் இந்த ஆல்பத்தோட டீசர் நேற்று யூடியூப்ல வெளியான நிலையில் அதை பார்த்ததும் ரசிகர்கள் எல்லாரும் கிறங்கி போயிருக்காங்க. பதினெட்டு செகண்ட் ஓடுற அந்த டீசரில் இயக்குனர் lokesh kanagaraj, shruti haasan ரெண்டு பேரும் நடிச்சிருக்கிற நிலையில் ரெண்டு பேருக்குமான ரொமான்ஸ் காட்சிகள் தான் ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டு வருது. முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, பெட்டில் புரள்றதுன்னு செம நெருக்கமாக ரெண்டு பேரும் அந்த ஆல்பத்தில் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் lokesh kanagaraj படங்களை இயக்க மட்டும்தான் செய்வார்னு எல்லாரும் நினைச்ச நிலையில் நான் செமையாக ரொமான்ஸ் கூட பண்ணுவேன்னு இதில் நிரூபிச்சிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்களும் ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஒரு சிலரோட பார்வையில் இந்த டீசர் ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு தோணினாலும் சீக்கிரம் இந்த முழு ஆல்பமும் வெளியாகி ரசிகர்கள்ட்ட நல்ல ரீச் ஆகும்னு தாராளமாக நம்பலாம்.